வாங்க போகலாம்.
ஏன்னா அவன் வாங்க போகலான்ட்டு காட்டுக்கு நடந்து போகிறான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, எப்போவுமே வெறும் ஃபிஷ் ஹண்டிங் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஃபிஷ் ஹண்டிங் மட்டும் இல்லை, ஃபிஷ் ஹண்டிங் போகிறப்போ நாங்கள் சால்வ் பண்ணுற ஒரு சில டேஞ்சரான ட்ராவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால காட்டுக்கு நடந்து போகிறட்டுருக்கேன். ஓகே வாங்க, நான் அதை காமிக்கிறேன்.
ஓகே பாய்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை பக்கம் வந்திருக்கோம். இப்போ தேடி பாதையில் கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னால் வீடியோவே எடுக்க முடியல, அந்தளவுக்கு வண்டி வந்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஓகே, வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் ஸ்பாட்டுக்கு. வண்டியை பார்க் பண்ணிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். அப்படியே சுருங்கிடுச்சு பாருங்கள். தொட்டாச்சினிங்கி இது தொட்டாலே சுருங்கிரும், அதனால இது பேர் தொட்டாச்சினிங்கின்னு சொல்கிறாங்க. பூவெலாம் பூத்துருக்கு. ஓகே, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்தால் தான் அப்படிலாம் பார்க்குற மாதிரி இருக்குது. நிறையா இருக்குங்க, இன்றைக்கி ஒரு கூட்டமே இருக்குது. ஓகே, இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய காட்டுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அது நடக்க விட்டு. ஐயோ, இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நொந்துருவீங்க பாருங்க. ஏதோ ஆடு மாடு போன பிளேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி கல்லு கல்லாக இருக்குது, ஒரு கட்டாந்தர மாதிரி இருக்குது. சவுண்டு கேட்குதா? கல்லு கல்லாக இருக்குது. செப்பல் போடாமல் இருந்தாங்கன்னா செத்துருவீங்க. நாங்கள் செப்பல் போட்டுமே அந்த மாதிரி. அம்மே மேலே முள்ளுலாம் இருக்குது, மண்டையிலலாம் தட்டுது. ஓகே, செப்பல் போட்டு வந்துமே நடக்க முடியல. செப்பல் போடாமல் வந்துட்டாங்க. அதுலேயும் பாருங்கள், எங்கள் கூட போகிற அந்த ரெட் கலர் சட்டை போட்டிருக்கார்ல ஃப்ரண்டில் போகிறவர், அவர் செப்பல் இல்லாமல் தான் நடந்துகிட்ருக்காரு. பெரிய பெரிய முள்ளுக்காட்டெல்லாம் கடந்து கடந்து வந்திருக்காரு. ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, இதை காமிக்கிறேன் பாருங்க. இது பேர் தான் செந்தட்டின்னு சொல்லுவாங்க, அரிப்பலை சரிங்களா, அரிப்பு செடி. இதில் இருந்தால் முள்ளு முள்ளாக இருக்கா, வெள்ளை கலரில் தெரியும். அது இந்த இது கையில் உள்ளங்கையில் தட்டுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பின்பக்கத்தில் பட்டுச்சுன்னா பயங்கரமாக அரிக்கும் சரிங்களா. அரிக்கும், இப்படி தடிச்சிடும், கையெல்லாம் தடிச்சிடும் சொரிஞ்சிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி காட்டுக்குள்ள வரும்போது இல்லைனா சேஃபாக இருங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த செடி. இது ஒன்று மட்டும் இல்லை, நிறையா இருக்கும் நினைக்கல. ஸோ ஓகே வாங்க, நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே இந்த அரிப்பு இலை, அரிப்பு செடியாக தான் இருக்குது. கண்ணு கட்டுற தூரம் ஃபுல்லாக அங்கே பாருங்க, ரெண்டு பக்கத்துலையுமே அரிப்பு செடி தான். பத்தாவதுக்கு இதில் பூச்சிலாம் இருக்காது, அரிப்பு பூச்சி பார்த்தாலே பார்த்தாலே கொடூரமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வரும்போது சேஃபாகவே வாங்க, சேஃபாகவே வாங்க.
பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த அருப்பு செடி தான். தட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் பிரதர், வெளியே பார்க்குறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஸோ சேஃபாக வாங்க. வரவங்க வந்துட்டு பட்டாம்பூச்சிலாம் பறக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. இயற்கையை ரசிக்கிற அளவுக்கு இருக்குது இந்த ஒரு ஏரியா. கஷ்டமாக தான் போகிறோம் அந்த இடத்துல.
என்ன
இந்த இடத்துல அந்த பக்கம் போனால் சகதி ஓவரு. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன்.
கவுர போகிற அதுவும் காமிச்சிரு.
தெரியுதா? ஐயோ, கரெக்டாக வீடியோ கேப்சர் பண்ணலையா?
சொல்லு, அங்கேயே வந்துச்சு.
இங்கே பாருங்கள், அப்பா எப்படி இறங்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த வழியில் போனோம்னா கண்டிப்பாக உள்ளே போயிடுவோம். அங்கே ஆல்ரெடி ஒருத்தர் விழுந்திருக்காரு.
சரி, நீ விழுந்துட்டியா?
இந்த தெரியுதா? உள்ளே காலை விட்டார். ஓகே,
முயல் உடைச்சு கிடந்து.
இதில் தான் இப்போ கஷ்டப்பட்டு போய் ஆகணும். ஃபஸ்ட்டு ஒரு கால் இந்த கட்டையில் வச்சுட்டேன், அடுத்த ஒரு கால் இந்த கல்லில் வச்சுட்டேன், அடுத்த ஒரு கால். ஓ my God, chappal லைட்டாக உள்ள போயிடுச்சு. ஓ இங்கே பாருங்கள், கால் வச்சுருக்க இடத்துல பாருங்கள், அட்டைப்பூச்சிங்க எவ்வளோ தெரியுதுண்ணே. பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பாக தான் இருக்குது. பார்க்கவே அருவருப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, போய் ஆகணுமே. ஓகே, வந்தாச்சு பாஸ். வந்தாச்சுன்றதை விட இங்கே பாருங்கள், என் காலில் எவ்வளோ பெரிய முள் போட்டிருக்குன்ட்டு. செப்பலை இது பண்ணியும் அந்த குத்தி இருக்குது. பத்தாததுக்கு என் செப்பலை வேறு சேராயிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கழுவிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது இந்த மாதிரி சேஃபாகவே நடங்க. ஐயோ, நீ இது உள்ள வர கூப்பிட்டு போகிறாங்களே. ஒரு மீன் பிடிக்கிற வீடியோ எடுக்க வந்ததுக்கு இப்படிலாம் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களேங்க. ஓகே, அப்படியே நடந்து போனால் முடியாது. ஸோ ஓடிடலாம். ஓ, இதில் கீழே குனியணுமா? குனிஞ்சாச்சு. முன்னாடி போகிறவர் தான் ராவணன் மீடியா. அவர் ஒரு யூடியூபர் தான். அவரோட சேனலை கீழே கமெண்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. அப்பா, ஒரு வழியாக வந்தாச்சுப்பா. தண்ணி எரிச்சா? ஐயோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தண்ணி எரிச்சிருந்தாரே. இங்கே பாருங்கள், நந்தனை பாருங்கள், செப்பலே போடாமல் நடந்துட்டுருக்காரு. செப்பலே போடாமல் நடந்துருக்காரு. எவ்வளோ முள்ளை தாண்டி வந்து வந்து பார்த்துருப்பீங்க. அவ்வளோ முள்ளுலையும் இவ்வளோ செப்பல் இல்லாமல் தான் நடந்து வந்தார்.
இப்போ ஒரே முள்ளு மரமாக தாங்க இருக்குது. இந்த ஊர்லலாம் முள்ளு மரத்தை அழிக்கலைன்னு நினைக்கிறேன். 2018-19 நினைக்கிறேன் முள்ளு மரத்தெல்லாம் அழிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் அழிச்சிட்டு இருந்தாங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் கூட அழிச்சாங்க. ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்டில் அழிக்கலேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ முள்ளு மரமாக இருக்குது. ஓகே, அந்த வந்துட்டோம். உங்களுக்கு கம்மாய் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கம்மாய் தான் தண்ணி அதிகமாக கிடக்குன்றாங்க. இந்த கம்மா தான் தண்ணி அதிகமாக இருக்குன்றாங்க. அதிகமாக இருந்தால் மீன் வந்துட்டு அந்த அளவுக்கு அடிக்காது அப்படின்றாங்க. சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. சிலர் இப்போ தான் உள்ளே இறங்கி போனார். அங்கே ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறுல போட்டு பார்க்கலான்றாங்க.
பார்க்கலாம்.
இப்போ தான் ஒரு தண்ணிக்குள்ளே இறங்கி போனார். தண்ணி பார்த்தா அது கழுத்தளவுக்கு கிடக்கு. இப்போ வந்துட்டு அந்த அண்ணன் உள்ளே இறங்க போகிறாரு.
உங்கள் மிஸ் தாங்க பெரிய மிஸ். அதை கொண்டு வந்து தண்ணிக்குள்ள கொண்டு போக முடியாது, போடக்கூடாதுன்றீங்க.
ரீல் செட்டப் வாங்கிட்டார்.
நிறையாவே இருக்கும். வாங்க,
பார்த்து
தானே இறங்கிட்டாரு. இப்போ எவ்வளோ ஆழம்னு பார்க்க போகிறோம்.
தள்ளி வாங்க. நான் எங்க வந்து நீங்க எங்க வரீங்க?
ஐயோ,
அது முள்ளு.
உள்ளே இறங்கிட்டுருக்காரு. முள் நிறையா தான் இருக்கும் போல்.
ஆழத்தில் இறங்கிறது
அவர் செப்பலே இல்லாமல் போயிட்டுருக்காரு. தண்ணிக்குள்ளேயுமே செப்பல் இல்லாமல் தான் போயிட்டுருக்காரு.
இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. மேலே வர்றதுக்கு அவர் வழியாக போயிட்டாரு. முள்ளா இல்லை
ஆமா, அது முள்ளுல.
வாங்க, அதை ஏதாச்சும் போய் பார்த்து ஏதாச்சும் பார்த்து விட்டுக்கலாம்னு பார்த்து
அப்பா ஒரு வழியாக ஏறிட்டாரு கிணறு மேலே. ஓகே பாய்ஸ், வேறு வழியே இல்லை, உள்ளே இறங்கி தான் ஆகணும். ஆழத்தை பாருங்கள், உள்ளே இறங்கி தான் ஆகணும். இங்கே நிற்கிறாங்க.
அவரை பேக்கை தூக்கி இப்படி வச்சுக்கிறான். இப்போ தலையில்
ஆ அப்படியே வச்சுட்டு போ. ஏ பேக்கு கூட வச்சுரு, ஃபோன் மட்டும் எடுத்துக்க.
பேக் இங்கே வச்சுருவா.
பேக் எடுத்துருவாங்க, பேக் எடுத்துருவாங்க. அப்படியே எங்க வச்சுருவாங்க.
அப்படியா, பேக்கோட தான் போகணும்.
நிலையில இடுப்பு துணி தானே இருக்கு.
சரி வாப்ப
என்கிட்ட வர இந்த கிட் பேக் இருக்குது. மாப்பிள்ளைட்டு ஒரு சில கிட்ஸ்லாம் உள்ளே இருக்குது.
மாப்பிள்ள. ஆ
ஓகே பாய்ஸ், இப்போ நம்ம தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, உள்ளே எப்படி இறங்குறேன்னு பார்க்க போகிறோம். வாங்க அதை பார்த்துடலாம். முடிஞ்ச வர வீடியோ எடுத்துகிட்டே இறங்குறேன். பேண்ட்டை பாருங்கள், பேண்ட்டை ஏற்றிக்கிறேன். பேண்ட்டு ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியா தான் நனைய போகிறோம். அது உண்மையாகி போச்சு. ஓகே, ரொம்ப நேரம் நிற்கிறனால செப்பல்லாம் ஒரு மாதிரி வழுக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து
பார்த்தாலே தெரியும் சறுக்கிட்டு போயிட்டே இருக்குது. ஆழம் போயிடுச்சு, வந்துருச்சு. ஓரளவுக்கு எவ்வளோக்கு வந்துட்டேன். இன்னும் ஆழம் இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணியில் மிதக்கிற மாதிரி இருக்குது.
மிதக்கிற மாதிரி இருக்கா? காலில் முள்ளு இல்லை, அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழமாக இருக்குது.
செம்ம ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. கேமரா கிட்ட நேரம் நனைஞ்சிருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி போனால் பிரச்சனை இல்லை.
அனகொண்டா வர்ற மாதிரி எனக்கு
தெரியும்ல, வந்தாச்சு, படிக்கிட்டு வந்தாச்சு.
கரையில் ஏறிட்டாரு. ஆனால் அவர் கொண்டாலும்
அப்பா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்புடா எடுத்து வச்சிட்டேன். First step
okay.
Okay, வந்தாச்சு. பாருங்க, நம்மளும் இவ்வளோ பெருசாக கடந்து வந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனுக்கு வந்து மேலே ஏறியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு போட்டு வச்சுருக்காங்க.
சரி பாருங்க, ஒரே தண்ணி.
இது கிணறு பார்க்க போகிறோம்.
ஓகே, பேக்கை கழட்டி கொடுங்கன்னு வச்சிடலாம்.
கிணறு பாருங்க, உட்கார்றதுக்கான
பேக்கை கழட்டி விடுங்கன்னு வச்சிடலாம். பேக்குக்குள்ள தண்ணி வடிகிறது தெரியும், தெரியுதா?
அம்புட்டு கருவா பார்த்தீங்கன்னா
தண்ணி வடிகிறது தெரியும்.
வீட்டுக்குள்ள மரம்
ஸோ பேக்கை எப்படி வச்சிடலாம். ஓகே, வாங்க போகலாம். கிடைக்குதானே யாருக்காவது? இதுதான் பெரிய வட்டக்கிணறு. அங்கே நம்ம நண்பர் தூண்டி போட்டுட்ருக்காரு. இங்கே நம்ம நண்பரோட நண்பர் வெளியில் கம்மாய்க்குள்ளே தூண்டி போட்டுட்ருக்காரு. அதாவது இந்த கம்மா, இந்த கிணறு இங்கே இருக்குன்னா ஒரு கம்மாய்க்குள்ளே தான் இருக்குது. கம்மாயோட சென்டரில் இருக்குது தெரியுமா? அங்கிட்டு கம்மா, அந்த கம்மா அப்படியே கண்டினியூவாக வருதுன்ட்டு ரெண்டு இடைப்பட்ட இடத்துல இவ்வளோ பெரிய கிணறு இருக்குது. கீழே கூட இறங்கலாம் போல், ஆனால் வேணாம். எதுக்கு வீணாக இருக்க ரொம்ப நம்ம எதுக்கு வாண்டடாக போய் வாங்கணும், அதனால் வேணாம். நம்ம இங்கேருந்தே ரெக்கார்ட் பண்ணுவோம். ஓகே, பிடிக்கிட்டு இப்போ தான் தூண்டி போட்டிருக்காங்க. ஸோ கடிக்க கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். தெரியுதா? ரெண்டு தூண்டிலோட மிதப்புன்னு தெரியும், பார்த்துருப்பீங்க.
இல்லை வாங்க, இந்த அங்கே போடுங்க.
இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கணும், நம்ம கையில் தூண்டி வாங்கியாச்சு, நம்ம தான் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
போடுங்க.
பாருங்க, மீன் பிடிக்குதான்னு பார்ப்போம். மீன் பிடிக்கிற முடியுமா பார்ப்போம்.
இது வரீங்களா?
நல்லா இருக்குது. இந்த ஸ்டிக்கை கையில் எடுக்கவே நல்லா இருக்குது. கடல்லலாம் தூண்டி போடுவாங்களா ஆங்கிலர், அந்த மாதிரி இருக்குது. அது அந்த ஸ்டிக்கு தான். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன், பார்ப்போம். நம்ம போட்ட தூண்டியை பார்க்குறீங்களா? ஓகே, அங்கே பாருங்கள், இந்த கடைக்கா மிதப்பு. அது நான் போட்ட தூண்டி தான். நான் போட்ட தூண்டியோட மிதப்பு தான் அது.
கடிக்குது.
கடிக்குதா? அப்படி தான் ஆடுமா? ஓ ஓகே, நம்ம தூண்டில் கடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ கிணறுல சுத்தமாக பிடிக்க முடியலன்றனால இப்போ கம்மாய்க்கு இறங்கிட்டோம். அந்த கிணறு மேலே நின்று தான் இந்த பக்கம் கம்மாயில் போட்டுட்ருக்கோம் தூண்டி. நான், நம்ம ஃப்ரெண்டு, மாப்பிள்ளை 3 பேரும் சேர்த்து போட்டுட்ருக்கோம். ஸோ இதில் எதுவும் கிடைக்குதான்ட்டு பார்க்கலாம்.
ஓகே, மாப்பிள்ளை ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. அதை நான் ரெக்கார்ட் பண்ண முடியல. பார்த்தீங்களா, சிலேபி மீன்.
நாங்கள் தான் மீனே, நாங்கள் தான்.
அடுத்து அதே இடத்துல தலைவரும் போட்டிருக்காரு. கடிக்குதான்னு பார்ப்போம். நானும் அங்கே தான் போட்டிருக்கேன், கடிக்குதான்ட்டு பார்ப்போம்.
அன்னைக்கு
ஐயோ கீழே போட்டுறாதீங்க மாப்பிள்ள. ஓகே, பிடிச்சவன் மறுபடியும் தூண்டியை போட்டேன். அப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம், அவனுக்கு கடிக்குதா இல்லை வேறு யாருக்கும் கடிக்குதான்ட்டு. சரி, நமக்கு இப்போ கடிச்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க வயசு, இந்த மீன் நான் இழுத்த மீன் பார்த்தீங்களா? துண்டியை பார்த்தீங்களா? இது 4 தான்ப்பா. இப்போ தான் ஒரு மீன் எடுத்திருக்கேன் இவ்வளோ நேரத்துக்கு. இந்த மீன் பேர் தான் உழுவ மீனாம்மா. தலைவரை நல்லா பக்கத்தில் கொண்டு வந்து காமிங்க. உழுவ மீன் பசங்களுக்கு காமிப்போம்.
ஏதாவது விழுந்துருங்க போங்க.
அது நல்லா மாட்டிக்கிட்டு லாக் ஆகிடுச்சு, போகாது.
ஏன் இந்த மீன் தான் உழுவ மீனாம்மா. தங்க கலரில் இருக்குமாம்மா. பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல.
மேலே மேலே மாப்பிள
கறி தான் இருக்கும், நடுமுள் மட்டும்தான்.
ஓகே, எங்கள் ஐயாவில் பிடிச்சப்பா. நாங்களும் மீன் பிடிக்கிறவங்க தான் காமிச்சாச்சுல்ல.
மீன் பிடிச்சாச்சு. இப்போ இந்த முள்ளு எடுக்கிறதுக்குள்ள மீன் செத்து போயிடும். அப்போ ஒன்று ஒன்று அவங்களுக்கு இருந்துட்டு அப்புறம் இதில் போடாமல் இருப்பான்.
எடுங்க எடுங்க, அடுத்தடுத்து பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அவன் விடுங்க தலைவரே குயிக்கா. ஆனால் ஒன்று, அந்த தூண்டியில் வந்துட்டு நமக்கு இன்னும் கரெக்டாக செட் ஆகலை. அதனால் இந்த மாதிரி அங்கங்கே நரம்பு சிக்கிக்கிறதுக்கா இழுக்க முடியாமல், இழுக்க தெரியாமல் கை கிட்டே தான் கடைசியாக பிடிச்சி இழுத்து அந்த நரம்பை வந்துட்டு தூண்டி நரம்பை. இது நமக்கு சுத்த தெரியல. இந்த ரோலிங் வந்துட்டு டக்குன்னு ஞாபகம் வரமாட்டேது, இப்படி தான் பண்ணணுன்ட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தலைவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சால்வ் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அந்த தூண்டி வந்துட்டு போடுறவங்க நெக்ஸ்ட் டைமு தூண்டி ட்ரை பண்ணுறவங்க நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணுங்கள்.
இந்த முள்ளு வந்து விளங்குதா? வாய் ப்ரோ, வாயெல்லாம் சுற்றி
இல்லைன்னா அந்த மாதிரி தான் சிக்கல்களே கொண்டு விடும்.
அது உள்ள முழுங்கி வச்சு ஃபுல்லாக எதுவும் பண்ண முடியாது.
ஆனால் அறுந்து போக மாட்டுது, நரம்புலாம் அறுந்து போக மாட்டுது அவ்வளோ சீக்கிரம். பட் இந்த மாதிரி சிக்கல் தான் விழுந்துருது புதுசாக யூஸ் பண்ணுறனால. ஓகே பாய்ஸ், செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ பிடிச்ச இடத்துல இவ்வளோ தான் பிடிச்சோம். அப்போ தூண்டி போட்ட இடத்துல இவ்வளோ தான் பிடிச்சோம். செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வெயில பாருங்கள். டைம் வேறு 3, 3:30 ஆகுதுன்னு நினைக்கிறேன் ஈவினிங்கு. ஸோ செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. இங்கே அவ்வளோதான், இவ்வளோதான் பிடிக்க முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே பிடிக்க முடியல. அதனால் என்ன பண்ணிட்டோன்னா, போயிட்டாங்க, முன்னாடி போயிட்டாங்க அவங்க. சேர்ந்துட்டு அடுத்து ஒரு ஸ்பாட்டு சொல்கிறாங்க. இங்கே எந்த அளவுக்கு டைம் வேஸ்ட் ஆச்சோ இந்த டைமிங்லாம் அங்கே கீப்பப் பண்ணுற அளவுக்கு மீன் பிடிக்கலாம். இந்த டைமுக்கு எல்லாம் அந்த டைமுக்கு மிஸ் பண்ண மீனெல்லாம் அங்கே பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய்கிட்டு இருக்கோம். போகிற வர்ற வழியில் என்னென்னா, நம்ம மாப்பிள்ளை சேருக்குள்ளே காலை விட்டான். அதான் அங்கே உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ராவணன் மீடியா ஒரு ஓகே. அங்கிட்டு 2 பேர் நிற்கிறாங்களா உள்ள. ஓகே, கிளம்பிட்டோம். நான் அங்கே போயிட்டு கிளம்பிட்டோம். நான் அங்கே போயிட்டு வீடியோ அனுப்புகிறேன். ஓகேவா? வீடியோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா அது செகண்ட் பார்ட்டாக கூட கொடுக்குறேன். ஓகேவா? Okay, bye.